Suvai Biryani குடும்ப உணவகம், K K Nagar. Phone number. அப்பா எவ்வளோ பெருசு. Halal certified hot and tasty feast Suvai bucket biryani restaurant, taste with sharing. Yes, நாங்கள் கூட ஷேரிங்கில் தான் சாப்பிட போகிறோம். இது என்னது? என்ன ஊற்ற போகிறோம் இதில்? டேய், குழம்பு ஊற்றுறதுக்கான தட்டு.
முட்டை முட்டை முட்டை
முட்டையா? இது என்னது?
பச்சடி.
தயிர் பச்சடி. கொஞ்சம் நிறையா தயிர் ஊற்றி இருந்துருக்கலாம். வெங்காயம் நிறையா, தயிருக்கு நிறையா வெங்காயம் இருக்குது, பட் தயிர் இல்லை.
தயிர் நம்ம ஊற்றிக்கலாம் இன்னும்
என்னடா இவ்வளோ முட்டை இருக்கு? என்னடா ஏன்டா?
இல்லை, நான் நம்ம ஊர் அன்றைக்கி திண்டுக்கல் இருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினதுக்கு நம்ம மூணு பேருக்கே கரெக்டாக பத்துச்சு.
மூணு ஆறு ஏழு எட்டு முட்டையா? நீ ஏன் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குனீங்க?
அதுதான் அன்றைக்கி வாங்கணும். நம்ம மெட்ராஸில் நம்ம மூணு பேர் வாங்கணும்ல,
சரி, அடுத்தது இதை ஓப்பன் பண்ணு. இந்தா குழம்பு ஓப்பன் பண்ணு. இந்த சட்டிக்கு அது பத்தாதேடா.
அது ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு
எனக்கு பெரிய சட்டியா எடுத்துருவாடா.
வேறு எதுவும் இல்லையே அங்கே போய் எடுத்துட்டு வா.
தள்ளு, நான் பார்க்க.
இது பேர்
இவ்வளோ குழம்பு. ஆ பீடா. வா, எனக்கு பிடிச்ச பீடா. எவ்வளோ இருக்கு பீடா?
அது முட்டை அளவு தான் இருக்குன்னு.
எட்டு பீடா இருக்குமா? எட்டு பீடாவாடா?
ம்
ஓ, இது எட்டு பேர் சாப்பிட்றதுன்னு நினைக்கிறேன்டா. அதனால எட்டு பேர் கணக்கு வச்சு தந்திருக்காங்களோடா.
இன்னும் ரெண்டு மூணு நாள் அஞ்சு பேர் இருக்கும்.
மூணு ஆறு ஏழு
நம்ம அஞ்சு பேர் இருக்கோம். நைட்டுக்கு திருப்பி சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மூணு ஆறு ஏழு தான் டீ குட்டி இருக்கு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எல்லாமே எட்டு.
ஓ, எட்டு இருக்கு. அம்மா எட்டு பேர். ஆ, அதுக்குள்ள என்ன இருக்கு?
இதோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன்.
எட்டு பீடா. எனக்கு அது காசு கொடுத்து வாங்குனீங்களா என்ன?
எதுவுமே காசு கொடுத்து வாங்கல, ஒன்று மட்டும் தான் ஆர்டர் பண்ணேன் நான், வேறு எதுவுமே ஆர்டர் பண்ணல.
ஓ,
தான் வரும், அதனால சரி மொத்தமாக இப்படி ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா அதிகம் தான்டா.
That's okay.
இந்த ஓகேவா?
நைட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கும் சாப்பிட்டுக்கலாம்.
சரி, ஓப்பன் பண்ண. அந்த அந்த சட்டி போடு, அங்கே இருக்கு பாரு, எடுத்துட்டு வாங்க. டைனிங் டேபிள்லேருந்து டைனிங் டேபிள்லேருந்து எடுத்துட்டு வாங்க. என்னது அது?
இது அதுதான், அது சிக்கன் தான். இது
சிக்கன் தான்டா. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் குட்டி. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான். இதுவும் கரெக்டாக எட்டு பீஸாக இருக்குமா? இல்லை நிறையா இருக்குங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய இருக்கும்.
ஐயோ, நிறையா இருக்கே. வா, சரி, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?